மலர்ந்தும் மலராமல் மனம் வீசும் மல்லிகை, கொத்து கொத்தாக பூத்து முத்தாக சிரிக்கும் முல்லை, அன்பை தன் அழகால் சொல்லும் ரோஜா, மண்ணில் விழுந்த நட்சத்திரங்களாய் பவள மல்லிகை, மஞ்சளாக மலர்ந்து மருந்தாகும் ஆவாரம் பூ. மனம் கமலும் மற்றும் மருத்துவ குணம் மிக்க இந்த பூக்கள் விவசாயத்துல அதிக விளைச்சல் பெற நம்ம சத்தியம் கிஷான் கேரின் பூக்களுக்கென்றே சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த Boom Power. இதுல என்சைம்கள், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் மற்றும் இயற்கையாகவே தாவர வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்கிறதுனால இதை பயன்படுத்துறது மூலமா மொட்டுக்கள் மற்றும் பூக்கள் உதிர்வை கட்டுப்படுத்துது. அதிக மகசூலுக்கு சிறந்த காரணமாக விளங்குது. மகரந்த சேர்க்கையை துரிதப்படுத்துது. பூ மற்றும் பழத்தின் அளவையும் அதோட தரத்தையும் அதிகரிக்க ரொம்பவே உதவியா இருக்கு. தண்டு மற்றும் கிளைகளின் வளர்ச்சிக்கும் இது ஒரு சிறந்த காரணமாக விளங்குது. நம்ம சத்தியம் கிஷான் கேரின் அனைத்து உரங்களும் எல்லா உரக்கடைகளிலும் கிடைக்கும். தொடர்புக்கு 9500995001.